Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் களத்தில் பேசு தமிழா பேசு salem பாராளுமன்ற தொகுதியில தாங்க இப்ப நாங்க சர்வே எடுத்து முடிச்சிருக்கோம். ஏற்கனவே கரூர் தொகுதியில சர்வே எடுத்திருந்தோம். salem வந்து மக்கள்கிட்ட 1000 பேருக்கு மேல வந்து நாங்க நேரடியா போய் மக்கள்கிட்ட கள நிலவரம் கேட்டிருக்கோம். சில பேர் கேமரா முன்னாடி பேசினாங்க, சில பேர் கேமரா முன்னாடி பேசல. அதற்கு என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியுங்க. அவுட் சைட் தமிழ்நாட்டில் உள்ள இந்திய அலையன்ஸை விட வந்து ரொம்ப வேகமாவே நம்ம செயல்பட்டு இருக்காங்க. salem பாராளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, திமுக ஆட்சி கடந்த 3 வருஷத்துல எப்படி இருக்கு போன்ற தகவல்கள்லாம் மக்கள் கிட்ட நேரடியா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோ எல்லாம் வந்து நீங்களும் பார்க்க போறீங்க. அதற்கான வாட்ஸ்அப் ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ எதை பத்தி இருக்க போகுதுன்னா, salem பாராளுமன்ற தொகுதியில என்னுடைய வந்து கணிப்பு, என்னுடைய அனுபவங்கள் பத்தின வீடியோ தாங்க இந்த வீடியோ. salem பாராளுமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, salem மேற்கு, salem வடக்கு, salem தெற்கு, ஓமலூர், edappadi மற்றும் வீரபாண்டி. 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் admk alliance salem பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் 5 தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. திமுக அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து salem வடக்கு மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. இது வந்து ஏடிஎம்கேவோட ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். இதே 2019 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த s r parthiban அவர்கள் 1 லட்சத்துக்கு மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருந்தாரு. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு டஃப் ஃபைட்டா வந்து salem இருக்க போறங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். salem பொறுத்த வரைக்கும் ரூரல் ஏரியாஸ்னு ஒரு 3 பிரிச்சுக்கலாங்க. ஓமலூர், edappadi மற்றும் வீரபாண்டி. இந்த 3 தொகுதிகளிலையும் ஏடிஎம்கேக்கு தான் ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy அவர்களுடைய தொகுதி தான் edappadi. கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே 93,802 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருந்தாரு. அடுத்ததா admk அந்த ஒட்டுமொத்த 75 சீட் ஜெயிச்சதுல பாத்தீங்கன்னா அந்த அலையன்ஸ்ல அதிக வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து edappadi பழனிசாமிக்கு பிறகாக ஓமலூர் மணின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அதுவுமே ஓமலூரும் salem பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தான் வருது. 55,000 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருந்தாரு. இந்த வீரபாண்டிலேயே வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. இந்த 3 தொகுதிகள்லயும் admk தாங்க லீட் பண்ணிட்டு இருக்கு. அங்க உள்ள கிராம மக்கள்கிட்ட நாங்க கேட்கும்போது நாங்க வந்து என்ன ஆனாலும் சரி இரட்டை இலைக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு மக்கள் அங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேக்கு பாத்தீங்கன்னா அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு. அதே நகர்ப்புறமா பாத்தீங்கன்னா salem வடக்கு, salem தெற்கு, salem மேற்கு இந்த 3 தொகுதிகள்லயும் dmk தாங்க இப்ப லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அர்பன் சென்டர்ஸ் எல்லாம் dmk கொஞ்சம் இருக்காங்க. ஆனா என்ன இருந்தாலுமே edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய சொந்த ஊர் அப்படிங்கறதுனால இந்த முறையில வந்து நிச்சயமா ஜெயிக்கணும் அப்படிங்கிற இறங்கியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே தெரியும் 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் மட்டும்தான் தேனியில ஜெயிச்சிருந்தாரு. இதுவே எல்லாமே வந்து edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு நெகட்டிவா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலதான் ஒரு நல்லா ஒர்க் பண்ணி 2021 சட்டமன்ற தேர்தலில் salem த்தில் உள்ள மொத்த தொகுதிகளான 11 தொகுதிகளில் 10 தொகுதியில வந்து ஜெயிச்சு கொடுத்திருந்தாரு. இந்த முறையும் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு கிளம்பி இறங்கியிருக்காருங்க. ஆனா இந்த நேரத்துல தான் pattali makkal katchi எந்த பக்கம் அலைன்ஸ் போவாங்கன்னு இருக்கு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாக்கு வச்சிருக்காங்க salem த்துல. ஏன்னா salem வன்னியர் பெல்ட்னால ஒரு நல்ல வாக்குகளை வச்சிருக்காங்க. பாமக பாஜக அலைன்ஸ் பக்கம் போதா இல்ல வந்து admk alliance பக்கம் போதாங்கிறதாங்க இப்போ அங்க டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. ஏடிஎம்கேக்கு அந்த 3 தொகுதிகள்ல யார் ஒரு த்ரெட்டா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஓமலூர், edappadi மற்றும் வீரபாண்டி. இந்த 3 தொகுதிகள்லயே வந்து பாமகவும் ஒரு ஹியூஜ் நம்பர்ஸ்ல பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் பாமக அங்க தனியாக கண்டஸ்ட் பண்ணாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் தனியாக கண்டஸ்ட் பண்ணாங்க. இதுல ஓமலூர் தொகுதியில 48,000 வாக்குகள் வாங்கினாங்க. edappadi palanisamy அவர்களுடைய தொகுதியான edappadi யில வந்து பாத்தீங்கன்னா 56,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. திமுகவை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு இரண்டாவது இடத்துல வந்து பாமக வந்து வந்திருந்தாங்க. அடுத்ததா வீரபாண்டிலையும் வந்து ஒரு 17,000 வாக்குகள் வந்து pattali makkal katchi வந்து அங்க வாங்கியிருந்தாங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாமக மட்டும் ஒரு bjp NDA alliance போனாங்கன்னா அது வந்து ஒரு சேஞ்ச் ஏற்பட வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதாங்க இதன் மூலியமா நமக்கு தெரியுது. salem பாராளுமன்ற தேர்தலில் 2019 மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு s r parthiban. அவருடைய பாதை, அவருடைய செயல்பாடுகள் பற்றி இப்ப பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில தான் அவருடைய பயணத்தை தொடங்கியிருக்காரு. அடுத்தது வீரவன்னிய பேரவை ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய கட்சியில் இணைஞ்சிருக்காரு. அதற்கு பிறகாக தேமுதிக உருவானதுக்கு பிறகாக தேமுதிக போய் சேர்ந்து 2011 mettur தொகுதியில கண்டஸ்ட் பண்ணி வந்து ஜெயிக்கவும் செஞ்சிருக்காரு, சட்டமன்றம் போயிருக்காரு. அடுத்ததா 2016 தேமுதிக அந்த மக்கள் நல கூட்டணிக்கு வந்து உள்ள போய் ஆர்கனைஸ் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து பிடிக்காம வெளியில போயிட்டு மக்கள் தேமுதிக அப்படின்னு சொல்லிட்டு திமுக சேர்ந்து 2016 mettur தொகுதியில் கண்டஸ்ட் பண்ணி ஒரு 6000 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து தோத்துருக்காரு. அதற்கு பிறகாக திமுக ஐக்கியமாயிட்டாருன்னு தாங்க சொல்லணும். பாத்தீங்கன்னா எவ்வளவு கட்சிகளை தாண்டி வந்திருக்காரு. முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கே வந்து டஃப் கொடுப்பார் போலும். இப்ப பாத்தீங்கன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஈஸியா அங்க போட்டியிடுறதுக்கான சான்ஸ் கிடைக்கப்பட்டது. அதற்கு காரணமா என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கம் காட்டுறாரு, அதற்காகத்தான் இவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுதுன்னு சொன்னாங்க. அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. 2024 பாராளுமன்ற தேர்தலையும் அவருக்கு தான் வந்து மீண்டும் சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய செயல்பாடுகள்னு பாத்தீங்கன்னா மக்கள் கிட்டே வந்து நாங்களே டைரக்டா கேட்ட போது மக்கள் எல்லாருமே சொன்னது அவரை வந்து நேர்லயே பார்க்க முடியலங்க. மற்ற தொகுதிகளில் திமுக எம்பிகளோட செயல்பாடுகள் மாதிரி தான் இங்கேயும் இருக்கு. எல்லா மக்களுமே சொன்னது அவரை பார்க்கவே முடியல. கடைசியா 2019 பாராளுமன்ற தேர்தல் பார்த்தது நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாரு. சேலத்துல மெட்ரோ கொண்டு வரோம்னு சொல்லியிருந்தாரு, நிறைய தொழிற்சாலைகள் அமைப்புன்னு சொல்லியிருந்தாரு. எதையுமே அவர் சரியா பண்ணல, மக்களை வந்து கண்டுக்கவே இல்லை அப்படிங்கறதாங்க அந்த மக்களுடைய கருத்தா இருக்கு. இந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு திமுக அலையன்ஸ்ல பாத்தீங்கன்னா திமுக தான் சேலத்தை பொறுத்த வரைக்கும் நிக்க போறாங்க. ஏன்னா சேலத்துல எப்படியாவது edappadi palanisamy அவர்களுடைய கேண்டிடேட்டை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது முழு மூச்சா வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சேலத்தோட பொறுப்பு அமைச்சராக இருக்கிற k n nehru அவர்கள் கூட அடிக்கடி பூத் மீட்டிங்கா வந்து அங்க ஆர்கனைஸ் பண்றது அப்படின்னு ஒரு நல்ல வேலைகளை வந்து அவர் செஞ்சுட்டு இருக்காரு. admk சைட்ல பாத்தீங்கன்னா admk தான் யாரு அலையன்ஸ்க்கு வந்தாலும் வரலனாலும் சேலத்தை பொறுத்த வரைக்கும் admk தான் வந்து கண்டெஸ்ட் பண்ண போறதா வந்து சொல்றாங்க. ஒருவேளை பாமக nda alliance குள்ள வந்துருச்சுன்னா pattali makkal katchi சேலத்துல கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் dmk அலையன்ஸ்ல வந்துருவாங்க. டிஎம்கேவே நேரடியா போட்டி போடுறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? டிஎம்கேல அப்படி யார் போட்டியிடுவான்னா அதிகமான chances, more than 50% of the chances வந்து s r parthiban அவர்கள் மீண்டும் அந்த தொகுதியில வந்து கண்டெஸ்ட் பண்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களுடைய பேத்தி மலர்விழி ராஜா அந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை அப்படின்னா PK Babu அவர்கள். இந்த 3 பேருக்குள்ளதான் வந்து போட்டி இருக்கு. யாராவது ஒருத்தர் தான் வந்து நிச்சயமா சேலத்துல திமுக சார்பில் போட்டியிட போறாங்க. ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா அதிகமான சான்சஸ் செம்மலைக்கு தான் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே 2009 பாராளுமன்ற தேர்தலில் செம்மலை அவர்கள் salem தொகுதியோடைய எம்பியா இருந்தாரு. 1980ல இருந்தே வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்காரு. 2016லயும் வந்து mettur தொகுதியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரு. edappadi palanisamy அவர்களுக்கும் செம்மலை அவர்களுக்கும் அங்க வந்து உட்கட்சி பிரச்சனை இருந்தது, ஒரு சாதி ரீதியான பிரச்சனை இருந்தது. சேலம்ல kongu vellala gounder டாமினேஷனா இல்ல வன்னியர் டாமினேஷனா போன்ற ஒரு ஒரு ஃபைட் இருந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம செம்மலை அவர்கள் வந்து ஆரம்பத்துல ஓபிஎஸ் கேம்ப்ல இருந்தாரு, அதனாலேயே edappadi palanisamy அவர்கள் ஒதுக்குறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அதெல்லாம் கிடையாதுங்க. edappadi palanisamy அவர்களும் செம்மலை அவர்களும் ஹேண்ட் இன் ஹேண்ட் வந்து ரெண்டு பேரும் ஒத்துழைச்சு போயிட்டு இருக்காங்க. அதனால இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் செம்மலை அவர்கள் தான் நிக்க போறாரு. ஒரு 1 இயர் கேண்டிடேட் தான் edappadi palanisamy அவர்கள் அங்க கண்டஸ்ட் பண்ண வைக்க போறாருன்னு சொல்றாங்க. எப்படியாவது அவரை ஜெயிக்க வைக்கணும் தாங்க edappadi palanisamy அவர்களும் வந்து ஒரு ஃபைட்டுக்கு நிச்சயமா வருவாரு. அதனாலதான் நேரடியா அங்க பூத் கமிட்டி ஆர்கனைஸ் பண்றதுல எப்படி k n nehru அவர்கள் திமுக பூத் கமிட்டி ஆர்கனைஸ் பண்றதுல நேரடியாக கலந்துக்கிறாரோ அதே மாதிரி edappadi palanisamy அவர்களும் வந்து நேரடியாக கலந்துக்கிறாரு. ஏன் இந்த அளவுக்கு edappadi palanisamy அவர்கள் மெனக்கடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் அந்த 6 சட்டமன்ற தொகுதிகள், அந்த பாராளுமன்ற தொகுதிகளில் 6 அசம்பிளி செக்மெண்ட்ஸா நீங்க பிரிச்சுக்கிட்டீங்கன்னா edappadi தொகுதியில 8088 வாக்குகள் admk கேண்டிடேட் சரவணன் அவர்களை விட dmk candidate s r parthiban கடந்த முறை அதிகம் வாங்கினாரு. இதுவே வந்து நிறைய பேரால விமர்சிக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்னன்னா, நீங்க ஒரு சிட்டிங் சிஎம்மா இருக்கீங்க, உங்க தொகுதியிலேயே வந்து அதிகமா திமுக விட அதிக வாக்குகளை உங்களால வாங்கி காட்ட முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால salem வந்து நிச்சயமா இந்த முறை கைப்பற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் எலெக்ஷன்ஸுக்கு தயாராயிட்டாங்களா. சோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததா பாஜக பக்கம் வருவாங்க. பாஜக பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு அலைன்ஸ்ல நின்னாங்க. ஒருவேளை pattali makkal katchi பாஜக பக்கம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு நல்லா வந்து ஒரு ஃபைட்டா அங்கேயுமே பாமகனால அங்க கொடுக்க முடியும். பாமக தான் அந்த இடத்துல கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததான் நான் மக்கள் கிட்ட கேட்ட கேள்வி பாத்தீங்கன்னா, திமுக அரசோட இந்த 3 வருஷம் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு மக்கள் கிட்ட கேட்டேன். அதுக்கு பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு அகேன்ஸ்டா தாங்க பதில் அடிச்சாங்க. சேலத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதற்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, salem edappadi palanisamy அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகாக salem வந்து ஒரு வேற ஒரு உயரத்துல வந்து வச்சிருந்தாரு, பல நன்மைகள் வந்து எங்களுக்கு செஞ்சிருந்தாரு, கடந்த முறை ஆட்சி வந்து எங்களுக்கு சிறப்பாப்பட்டது அப்படின்லாம் மக்கள் கருத்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்துல எங்க திமுக அடி வாங்குறாங்க அப்படின்னா, மகளிர் urimai thogai 1000 ரூபாய் கொடுக்கறதுல அந்த salem அந்த சூரமங்கலம் இருக்கக்கூடிய இடங்கள் அந்த சந்தைகள்லாம் வந்து நேரடியாக போய் பெண்கள் கிட்டே நாங்க கேட்டதுல பல பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் கிடைக்கவே இல்லை. அவங்க வந்து ஒரு கடலை வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு சாதாரணமா வந்து ஒரு வெஜிடபிள் ஷாப் வச்சிருக்க பெண்களுக்கு கூட 1000 ரூபாய் கிடைக்கவே இல்லை. அவங்க சொல்லும்போது கூட என்ன சொல்றாங்கன்னா, கார் வச்சிருக்கவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைச்சிருக்கு, திமுக காரங்க வந்து ஒரு பங்களா வச்சிருந்தாலுமே அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைச்சிருக்கு, ஆனா எங்களுக்கெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அங்க பெண்கள் கருத்து சொல்லிட்டு வர்றாங்க. நான் போய் கேட்ட வரைக்கும் பெண்கள் கிட்ட அதிகமா கேட்ட வரைக்கும் அவங்க சொன்னது ஆரம்பத்துல இருந்தே ஜெயலலிதா அவர்கள் ஃபேக்டர்னால அங்க admk தான் வாக்களிச்சோம். கடந்த முறை வந்து 2021ல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வாக்களிச்சோம். ஆனா இந்த முறை நிச்சயமா edappadi palanisamy அவர்களுக்கு தான் எங்களுடைய ஓட்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபைனலி சேலத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்னன்னா, இன்னைக்கு வந்து தேர்தல் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா admk தாங்க ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. admkவும் pmkவும் ஒரு அலைன்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஹியூஜ் மார்ஜின்ல வந்து அவங்களால ஜெயிக்க முடியும். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியும் bjpயும் ஒரு NDA allianceல வந்து கண்டெஸ்ட் பண்ணாங்க, பாமக கண்டெஸ்ட் பண்ணாலுமே admk தாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. dmk ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அங்க செட்டில் ஆயிருக்கு. s r parthiban அவர்கள் மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேல வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி செட்டில் ஆயிருக்கு. இப்ப பொறுத்த வரைக்கும் salem பொறுத்த வரைக்கும் admk தாங்க ஒரு ஃபார் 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 அஹிடா வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நாங்க salem பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் எடுத்த வந்து மக்கள் கருத்து, அந்த கருத்து கணிப்பு கூடிய விரைவில் நம்ம சேனல் பேசு தமிழா பேசுல வந்து ரிலீஸ் ஆகும். Stay tuned, subscribe to Pesu Tamizha Pesu. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.